கச்சத்தீவை இந்தியாவிற்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என நடிகர் விஜய்க்கு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பதிலளித்துள்ளார். இலங்கையின் கொழும்புவில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள், முதலாவது கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமான இலங்கையின் தீவாகும். அது ஒருபோதும் மாறப்போவதில்லை. தென்னிந்தியாவில் இப்போது தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் மேடைகளில் வேட்பாளர்கள் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கு ஒவ்வொரு விஷயங்களை கூறுவார்கள். கச்சத்தீவு குறித்து அவர்கள் பேசுவது இது முதல் முறை அல்ல. இதே போல பல முறை தேர்தல் மேடைகளில் பேசியுள்ளனர். தேர்தல் மேடைகளில் கூறுவதால் இங்கு மாறப்போவதில்லை. கச்சத்தீவு குறித்து நடிகர் விஜய் தேர்தல் மேடை ஒன்றில் பேசியதை பார்த்தேன். அதனை பெரிதுபடுத்திய வேண்டிய அவசியம் இல்லை என்று பதில் கொடுத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் தன்னுடைய கொள்கை எது என்பதை முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என சீமான் தெரிவித்துள்ளார். திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என்று கூறுவது மட்டுமே ஒரு கட்சியின் கொள்கையாக இருக்க முடியாது. தவெக கொள்கை என்ன என்பதை விஜய் தெளிவுபடுத்த வேண்டும் என சீமான் தெரிவித்துள்ளார். தவெக மாநாட்டில் நடந்த பவுன்சர் பிரச்சனையில் புதிய திருப்பம். ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்டவர் சரத் என்று கூறப்பட்ட நிலையில் பவுன்சர்கள் தூக்கியவர் தான் இல்லை என்று மறுத்தார். சமூக ஊடகங்களில் இது புதிராக மாறியிருந்த நிலையில் சரத் தன்னுடைய தாயின் மூலம் புகார் அளிக்க ஒத்துழைக்க வேண்டப்பட்டது எனவும் அது இப்பொழுது தான் இல்லை என்று தெளிவான மறுப்பையும் தெரிவித்துள்ளார். இது ஒரு புதிய திருப்பமாக மாறியுள்ளது. அமெரிக்காவில் மாணவர்கள் ஊடகங்களுக்கான விசா விதிகளில் இப்பொழுது மாற்றம். மாணவர்கள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கான விசா விதிகளில் அமெரிக்கா புதிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. இனி நிர்ணயிக்கப்பட்ட தேதி வரை மட்டும் அமெரிக்காவில் தங்கியிருக்க முடியும் என்றும் விசா நீட்டிப்பு அதிகபட்சம் நான்கு ஆண்டுகள் வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மாணவர்கள் படிப்பிற்கு பின் தங்கும் காலம் அறுபது நாட்களில் இருந்து முப்பது நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்களுக்காக விசா உரிமையாளர்களுக்கு இருநூத்தி நாற்பது நாட்கள் வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இலவச சட்ட மீறல் மற்றும் துஷ்பிரயோகத்தை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டவை என்று அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.